நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
நம்ம சிவா உருவத்தில் மட்டும் உங்களை மாதிரி இல்லை, அப்படியே உங்கள் குணம் வீரம் எல்லாமே அப்படியே இருக்குது. அதனால தான் அவனை பொத்தி பொத்தி பாதுகாத்தேன். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. உங்களுக்கு நடந்த மாதிரியே ஏதாவது நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. வெளியில் சொல்லிக்கவும் முடியலை. உங்களுக்கு மட்டும் நடந்தது இந்த பயல்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுமோ? அவன் இப்போ என் கண்ணு முன்னாடியே இருக்கான். நான் என்ன பண்ணட்டும்?
அம்மா.
ஆ என்னப்பா?
என்னம்மா ஆச்சுது? ஏன் ஒரு மாதிரி இருக்கியா?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையேப்பா, நான் எப்பயும் போல தான் இருக்கேன்.
இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அப்படி இருந்தால் என்கிட்ட சொல்லிடுங்களேன். எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுவேன்.
ஐயோ பிள்ளை திரும்ப திரும்ப கேட்கானே.
என்னம்மா யோசிக்கிய?
ஆ அது அது வந்து சிவா, அது ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் அப்பா நினப்பு வந்துட்டு அதே, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? என்னைக்கும் இல்லாமல் திடீர்னு எதுக்காக அப்பா நினப்பு உங்களுக்கு இப்போ வந்துட்டு?
அடே என் புருஷனை நினைக்கிறதுக்கு நேரங்காலம் பார்க்கணுமோ? போடா. அப்பப்போ உன் முகத்தை பார்த்துதேன் நான் மனசை தேத்திக்கேன் பார்த்துக்க. உருவத்துலேயும் சரி கோணத்தில் வீரம் எல்லாமே அவரை மாதிரியே இருக்குது.
என்னம்மா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா சிவா. அத்தை என்ன
திடீர்னு அம்மா முகம் ஏன் மாறிச்சுது? அதுவும் மலரை பார்த்த உடனே.
அதான் என்னன்னு கேட்குதேம்லாட்டி. அது அது வந்துத்த அது ஒன்றும் இல்லை, லேட் ஆயிட்டுல, அதான் சாப்பிட வரையலா இல்லை நான் கொண்டு வரட்டுமான்னு கேட்க வந்தேன் பார்த்துக்கங்க. அவள் சுக்கி என்ன பண்ணுறா? அவள் சமயக்கட்டில் தான் இருக்கா. அவளை போய் கொண்டு வர சொல்லு. அவள் வேலை பார்த்துட்ருக்காத்த, நான் வேணா கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் நடந்துக்கிறா அவ?
என்ன ஆச்சுது அம்மாவுக்கு?
நானே வந்து சாப்பிட்டுக்கிறதே, நீ போ. ம்
என்னம்மா ஆச்சுது? ஏன் மலர்கிட்ட இப்படி பேசுறியா?
நான் எப்பவும் போல தாண்டா பேசினேன்.
அவ ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுது, அம்மா எதையோ மறைக்கிறாங்க. மலரை பார்த்த உடனே மட்டும் கோபம் வருது. பார்த்துக்கிட்டேன். சரிம்மா, எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க சரியா?
ஆ சரிப்பா. என்னை மன்னிச்சிருமா மலரு, எனக்கு உன் மேலெல்லாம் கோவம் இல்லை கேட்டியா, எல்லாம் உன் அப்பை மேலே தான். என்னால் வெளியில் சொல்லவும் முடியலை. இந்த பயல்களுக்கு தெரிஞ்சதுன்னா குடும்பமே கெட்டு போகும் பார்த்துக்க. அதனால தாம்மா என்னை மன்னிச்சிரு. உன்னை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அந்த சம்பவம் மட்டும்தான் நினப்பு வருது பார்த்துக்க. மற்றபடி உன் மேலே எனக்கு கோவமெல்லாம் இல்லைம்மா. என்ன நானே மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன்.
மலரு, அம்மா அப்படி பேசுனதை நீ மனசில் எடுத்துக்காத சரியா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. என்னன்னு தெரியலை, அத்தை ரெண்டு மூணு நாளாகவே இப்படி தான் நடந்துக்கிறாங்க. சரியா என்கிட்ட பேசுறது கூட இல்லை தெரியுமா? என்னை பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை அத்தைக்கு என்ன பிடிக்காம போயிட்டோ?
இங்கே பாரு டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா உன் மேலே கோவம்லாம் இல்லை.
இல்லை எனக்கு தெரியும், அவிகளுக்கு என்ன பிடிக்கல.
அப்படியெல்லாம் இல்லை டி. சரி, உனக்கு நான் இருக்கேன்ல, வேற எதுக்கு டீ வருத்தப்படுத? என்ன ஆனாலும் நான் இருக்கேன் உன் கூட.
ம்
யாருக்காகவும் ஒன்றை விட்டு கொடுத்துட மாட்டேன். நீ எனக்கு உரியவ, என்னோட பொண்டாட்டி டி. சரியா?
ம்
ஏதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுதேன், நீ டென்ஷன் எடுக்காத. ம்,
ம் சும்மா இருங்க, அத்தை வந்துட போகிறாங்க, அப்புறம் என்னத்தை திட்டுவாங்க.
அதெல்லாம் வரமாட்டாங்க. ம், என் செல்லம்.
ஒரு காதல் களவாணி, உசுறு திருடி போனானே, பொய் வீசும் கண்ணால மனச மறைச்சு வச்சா.
சமந்தி, இவாளா? இவா எதுக்கு இப்போ இங்கே வந்தா? ஆ சொல்லுங்க சமந்தி. என்ன இம்புட்டு தூரம்? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. ஆ அதெல்லாம் இருக்கட்டும். என்ன, நான் உங்களை சம்மந்தின்னு கூப்பிடட்டுமா இல்லை உரிமையோட அண்ணின்னு கூப்பிடட்டுமா? ஆ அது நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியலை. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எப்படி விளங்கும்? அதான் யாரும் வேணான்னு ஒதுங்கிட்டீங்களே, பிறகு எப்படி நான் சொல்லுறது உங்களுக்கு விளங்கும்? என்ன சொல்கிற சுகன்யா? போதும், சும்மா நடிக்காதியே. என்கிட்ட கூட மறைச்சிட்டியல்ல, அப்படின்னா என்ன தப்பு பண்ணிட்டேன்? இல்லை நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியலை. போதும்னு சொன்னேன். அம்மா வந்திருப்பாங்க போலுக்கு. அத்தையும் அம்மாவும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க கேட்போம். நீ என்ன சொல்கிற? நீங்கள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு. இந்த அம்மா என்ன சொல்லுது? ஏன் இப்படி பேசுதாவ? அது அது வந்து சுகன்யா, இங்கே எதுவும் பேச வேணாம் கேட்டியா? அதெல்லாம் முடியாத நீ. எனக்கு நீங்கள் பதில் சொல்லித்தே ஆகணும். கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன். ஏன் அத்தை அம்மாவை திட்டுதாவ? இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன நடக்குது? ஏன் மாமியார் கோவமாக இருக்காவ? ஒருவேளை அப்பா வேண்டாத வேலை பார்த்துட்டாரோ? போதும் அண்ணி, நிறுத்துங்க. இதுக்கப்புறமும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கேட்டீங்களா? சுகன்யா இங்கே எதுவும் பேச வேணான்னு சொன்னேன். இல்லை நீ எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். அப்படி என்ன நடந்ததுன்னு என்னை விட்டு போனியா? என் அண்ணனுக்கு கூட என் மேலே பாசம் இல்லையோ? அண்ணனா? என்ன ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. ஆ அம்மா, என்ன பண்ணுற சுகன்யா? நீ ஃபஸ்ட்டு எழுந்துரு, யாராவது பாத்திர போகிறாங்கம்மா. என் அண்ணனுக்கு என்ன ஆச்சுது அண்ணி? சொல்லுங்க, என் அண்ணனுக்கு என்ன ஆச்சுது? அது அது வந்து அவர் இப்போ உசுரோட இல்லைம்மா. என்ன ஆச்சுது அண்ணி? அது உடம்பு சரியில்லாமல் இருந்தாவ.
உங்களையும் அண்ணனும் பார்க்க முடியாமல் நான் எம்பிட்டு தவிச்சிருப்பேன் தெரியுமா? என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. ஐயோ, உன் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா. கடைசியே அண்ணன் முகத்தை கூட பார்க்க முடியாமல் ஆயிட்டு. இவனுங்க நாலு பேரும் என் அண்ணன் பிள்ளைகளா? அ- அம்மா என்ன சொல்லுதாவ? என் அண்ணனுக்கு அஞ்சு பசங்களா? ஆமாம்மா. இனிமே என்ன நடந்தாலும் என்னை விட்டு போகக்கூடாது நீங்கள். ஆ ஆனால் சுகன்யா, இ- இந்த உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது சரியா? இ- ஏன் நீ அப்படி சொல்லுதியா? என் அண்ணன் பசங்களை கட்டி அணைக்கணும்னு வந்தேன். ஏன் என்னை இப்படி தடை போடுதியா? ஒரு காரணமாக தான் சொல்லுவேன். நேரம் வரும்போது நானே சொல்லுவேன் சரியா? சரிங்க அண்ணி. இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும். ம், நான் பார்த்துக்கிடுவேன் அண்ணி. உன் பொண்ணுக்கு கூட தெரிஞ்சிடக்கூடாது சரியா? ஆ அ- அப்போ சிவா சிவா என் மாமா பையனா? அ- அத்தை எதுக்காக இதை மறைக்கணும்? நேரம் வரும்போது நானே சொல்லுதேம்மா. ம், மலரு என் பொண்ணு அண்ணி. இல்லை இல்லை, உங்கள் வீட்டு பொண்ணு, உங்கள் வாரிசு. தெரியும் தெரியுமா அண்ணி? எனக்கு எப்போவோ தெரியும். அவளை பார்க்கும்போதெல்லாம் கட்டி அணைக்கணும்னு தோணுச்சுது. எங்கே என்ன மறந்து நானே எல்லாத்தையும் சொல்லிடுவணும்னு பயத்தில் தான் எ- எதுவுமே பேசலை பார்த்துக்க. அவங்க அப்பனுக்கு என்ன நடந்துச்சுதுன்னு இந்த பயல்களுக்கு தெரியாது. என் அண்ணனை கொன்னவனை சும்மா விடக்கூடாது அண்ணி. நான் எப்படி சொல்லட்டும்? என்ன நீ பேசாமல் இருக்கியா? அ- அதெல்லாம் விடுமா. இம்புட்டு நாளாக எங்க அண்ணி இருந்தியா? அதை மட்டும்னாலும் சொல்லுங்களேன். உ உங்கள் வீட்டுக்காருக்கும் அவருக்கும் சண்டை வந்ததுல? ஆ ஆமா அண்ணி, அதுதான் எனக்கு தெரியாதே. அப்போவே அவர் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அண்ணே, எத்தனை நாளாக என் கண்ணு தேடிச்சுது. என் பக்கத்தில் இருந்தும் கண்டுபிடிக்காம விட்டுட்டேனே. என் அண்ணி, என் அண்ணன் பிள்ளைக எல்லாத்தையும் விட்டுட்டேனே. என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுகன்யா. நீ அழாத, கண்ணை தொடச்சிக்க சரியா? யாராவது பாத்திர போறாங்க. இந்த உண்மை மட்டும் கடுகளவு கசஞ்சது நீ என்ன உசுரோட பார்க்க மாட்ட. ஐயோ அண்ணி, ஏன் அப்படி சொல்லுதியா? அ- அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் உன்னை நம்புதேன். அத்தை, இம்புட்டு நாளாக என் பக்கத்தில் இருந்தும் நானும் விட்டுட்டேனே. அதை கூட கண்டுபிடிக்க முடியாத முட்டாளாக இருந்திருக்கோமே. அத்தை, எம்பிட்டு கஷ்டப்படுத்திருப்பேன். என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. குரங்கு.
என்ன டீ, உங்கள் அம்மா வந்திருப்பாவ போலுக்கு.
ஆமாம், இப்போ என்ன வேணும் உனக்கு? இங்கே வந்து நிற்க?
ஏண்டி, அவங்க பேசுகிறத நீயே ஒட்டு கேட்க, பிறவு எதுக்கு டீ என்ன பேசுத?
அது வந்து அம்மா பார்க்கலான்னு வந்தேன். அவைய ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவ. அதான் இடைஞ்சலா இருக்க வேணாமேன்னு இங்கேயே நிற்கேன்.
நம்பிட்டேன் டீ.
நிஜமா தான் சொல்லுதேன்.
ஏட்டி, உன் அம்மையும் மாமியாவும் என்ன தட்டி பேசுதாவ? நானும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு தான் டீ இருந்தேன்.
ஆ, நீ ஏதாவது கேட்டியா?
அதுதான் ஒன்றுமே கேட்கலையே.
ரொம்ப நல்லது.